Hello friends, welcome to my channel Vidhya Views. Sorry, இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு வீடியோ போடுறதுக்கு. நம்ம சேனலில் weight loss series போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். இந்த மெனுவை weight loss டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். வழக்கமாக நான் சொல்கிறது தான், நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் ஒரு ஒரு வேளைக்குமே 50% fruits and vegetable, 25% proteins and 25% carbohydrates இருக்கணும் ஒரு ஒரு வேளைக்குமே. மார்னிங் தூங்கி எழுந்திரிச்ச உடனே இன்றைக்கி நான் குடித்தது ஃபெர்மெண்டட் ரைஸ் வாட்டர், அதாவது நீராகாரம். பழைய சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சு அது கூடவே வெங்காயம், அதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக தயிர் எல்லாம் சேர்ந்து ரெடி பண்ண ஒரு வாட்டர். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிவப்பு அவல் இருந்தது, அதை வச்சு காய்கறியெல்லாம் போட்ட ஒரு உப்புமா. ப்ரோட்டீன்ஸ்க்கு 2 ஸ்பூன் அளவில் வெந்தயம் வச்ச ஸ்ப்ரவுட்ஸு, ஒரு பவுல் நிறைய கியூக்யூம்பர் கிடச்சிது, அதனால் கியூக்யூம்பர் எடுத்துக்கிட்டேன். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஆப்பிள், பீட்ரூட், கேரட், ஆம்லாலாம் போட்ட ஒரு ஜூஸ் எடுத்திருக்கேன். லஞ்சுக்கு வீட்டில் அரைச்ச சோள மாவு இருந்தது, அதாவது வெள்ளை சோளம், ஜோவர்னு சொல்லுவாங்க, அதை வச்சு ஒரு களி கிண்டிட்டேன். ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரு கப் நிறைய தயிர். உங்களுக்கு ப்ரோட்டீன்ஸ்க்கு தயிர் வேணாம்னு நினச்சிங்கன்னா ஒரு முட்டை சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா பன்னீர், முந்திரி, பாதாம் இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கலாம். கூடவே ஒரு பவுல் நிறைய சாம்பார். நிறைய வந்து காய்கறிகள் எடுத்துருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதனால் கத்திரிக்காய், கேப்சிகம்லாம் போட்ட ஒரு பொரியல். Evening half a cup of coffee or tea, sugar இல்லாமல் எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸில் இருக்கும்போது கண்டிப்பாக எந்த வகையிலுமே நீங்கள் ஸ்வீட்னர் எடுத்துக்கக்கூடாது. டின்னருக்கு ஒரே ஒரு சப்பாத்தி, கூடவே ஒரு பவுல் நிறைய ஒயிட் கொண்டக்கடலை வச்சு சென்னா கிரேவி பண்ணிட்டேன். எனக்கு இந்த ஒரு சப்பாத்தி போதுமானதாக இருந்தது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் 2 போல் எடுத்துக்கலாம். சாப்பிட்டு முடிச்சு 1 hour கழித்து இந்த மாதிரி ஒரு அரை கப் தண்ணியில் ஊற வச்ச சியா சீட்ஸை குடிச்சிக்கோங்க. இதை வந்து நீங்கள் 3 வேளைக்குமே எடுத்துக்கலாம். எப்படின்னா, நீங்கள் ஒரு 5 இட்லி சாப்பிட்ற ஆள்னா சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி இந்த மாதிரி தண்ணியை குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், பசிக்காது. 5 இட்லி சாப்பிட வேண்டிய இடத்துல 3 இட்லி தான் சாப்பிடுவீங்க. அதே மாதிரி மதியத்துக்கும் சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி இந்த மாதிரி தண்ணி குடிச்சிக்கலாம். ஸோ சியா சீட்ஸ் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கான மெனு இவ்வளோ தான். என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.